ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இந்த குண்டுமல்லி செடியில் இந்த கொடி பார்த்திங்கன்னா நீட்டு நீட்டாக ரொம்ப அதிக அளவில் பார்த்திங்க அப்படின்னா கொடி மாதிரி நிறைய இருக்கும். ஏற்கனவே நம்ம சொன்ன வீடியோ போல், அதாவது முதல் முறையாக கட் பண்ணுறது இல்லாமல் அடுத்த லெவலில் வரக்கூடிய செடிகளும் பார்த்திங்க அப்படின்னா அடி கொடியிலேருந்து நிறைய உங்களுக்கு வந்து ஒரு 4-5 கொடிகள் அப்படியே செடி முழுக்க கொடி கொடியாக ஓடும். ஆனால் எந்த விதமான ஃப்ளவரும் வைக்காது. அதுக்கு என்ன தான் ப்ரோ பண்ணுறது, எதனால் அந்த துளிர் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது கொடி ஓடுறதுக்கு காரணமே நம்ம வந்து உரங்கள் வைக்கக்கூடிய ஒரு காரணம் தான். ஒரு சில உரங்களால் மட்டும்தான் இந்த கொடி ஓடுற காரணங்கள் கண்டிப்பாக வருது. என்ன உரம் ப்ரோ, நம்ம என்ன உரம் வந்து நம்ம வச்சா இந்த மாதிரியான கொடி ஓடும் அப்படின்னா, அதாவது வந்து இந்த யூரியா வந்து அதிக அளவு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கொடி ஓடுற ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். யூரியாவை தயவு செய்து நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த கலப்புரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மூட்டைகளில் நிறைய யூரியாவே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. உரங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கலப்புரங்களை பொறுத்தளவுக்கு யூரியாவும் பொட்டாசு ப்ளஸ் வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு இந்த யூரியா வந்து கண்டிப்பாக 4 உரங்கள் வந்து கலந்துருப்பாங்க. இதில் வந்து யூரியா அதிகபட்சமாக இருக்கும். ஏன்னா விலை குறைவு அப்படின்றதுனால இந்த யூரியா வந்து அதிக அளவு மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த யூரியாவை நம்ம அதிக அளவு நம்ம வைக்கிறத வந்து தவிர்க்கணும். யூரியா நீங்கள் எனக்கு நான் சொல்லக்கூடிய சஜஷன் என்ன அப்படின்னா, யூரியாவே டோட்டலாக ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். யூரியாவே வைக்காதீங்க. யூரியா எந்த அளவுக்கு நீங்கள் வைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கொடிகள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் வந்து இந்த யூரியாவை வைக்காத என்ன தான் ப்ரோ நீங்கள் களை போகிறாங்கன்னு சொல்லிட்டீங்க, அப்போ நான் யூரியா வைக்காமல் என்ன பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக வைக்கலாம். அதாவது அதிக அளவு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த கலப்புரங்கள்லாம் வைக்கும் பொழுது உங்களுக்கு செடிகள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. யூரியா நம்ம தவிர்க்க முடியாத ஒரு சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அடி செடியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடி மேலே வரைக்கும் அந்த செடியை தாண்டி மேலே போயிட்டுருக்கும். அந்த அளவுக்கு வந்து கொடி ஓடிட்டுருக்கும். அந்த மாதிரி செடிகள்லேருந்து வர துளிர்களை வந்து இந்த தாராளமாக நீங்கள் வந்து கட் பண்ணி விடுறது ரொம்ப நல்லது. கீழே அடியோடவே நீங்கள் கட் பண்ணி விடுங்க, டோட்டலாக ரிமூவ் பண்ணுங்கள் அந்த கொடியை வந்து. அது எந்த விதமான பூக்களும் வைக்காது. அதே போல் வந்து நம்மளுக்கு துளிர் எடுத்து மேலே வரவும் வராது. ஸோ அதனால் அந்த மாதிரியான துளிர்களை கொடிகளை வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த கொடியும் அப்படி அப்படியே அப்படி அப்படியே வச்சுட்டு இருக்கிறது வந்து கண்டிப்பாக வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்ல வருவேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த கொடிகளை வந்து டோட்டலாக ரிமூவ் பண்ணிடுங்க. செடிகளை ஃப்ரீயாக விடுறது ரொம்ப நல்லது. உரங்கள் அப்படின்னாவே குண்டுமல்லி செடிக்கு மெயினான உரம் அப்படின்னா டிஏபி அண்டு காம்ப்ளெக்ஸ். இந்த ரெண்டு உரங்கள் பக்காவான ரிசல்ட் வந்து குண்டுமல்லி செடிக்கு தரும். வேறு எதுவுமே நீங்கள் வைக்க தேவையில்ல. டிஏபி காம்ப்ளெக்ஸும் போட்டிங்கனாவே வேறு லெவலில் செடிகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதே போல் வந்து இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ் பூ வர சமயத்தில் கண்டிப்பாக பொட்டாஸ் வைக்கிறத தவிர்க்காதீங்க. பொட்டாஸ் வந்து உங்களுடைய பூக்களை வந்து ரொம்ப பெருபெருசாக வர வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வாய்ப்புகள் இல்லை, கண்டிப்பாக வர வைக்கும். ஸோ அதனால் பொட்டாஸ் வந்து அந்த பூ வர ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக வைக்கிறது. அதாவது பூ வரனா மொட்டு நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டு ஸ்டார்ட் ஆகும். அந்த சமயங்களில் நம்ம பொட்டாஸ் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வரக்கூடிய பூக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பெரிய பெரிய பூக்களாக நம்மளுக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னே சொல்ல வருவேன். அதனால் செடிகளில் வரக்கூடிய துளிர்னால எந்த விதமான பாதிப்பும் இல்லை. கொடி ஓடுறதை தவிர்க்கணும் அப்படின்னா இந்த உரங்களில் யூரியா அதிகமாக சேர்த்துறதை வந்து தவிர்த்துக்கோங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். உரங்கள் நீங்கள் எவ்வளோ நாளையும் வைக்கலாம், அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதே போல் வந்து சிறிய செடிகளுக்கு ரொம்ப அதிகப்படியான உரங்கள் தயவு செய்து வைக்காதீங்க. ஓரளவுக்கு வச்சா போதுமானது. ரொம்ப உரங்கள் வச்சு அது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உரங்கள் போட்டுருவாங்க, ரொம்ப செடிகளே வாடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உரங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் போடுறீங்களோ தண்ணீரும் அந்த அளவுக்கு கண்டிப்பாக செடிகளுக்கு பாய்க்கணும். ஸோ நீரோட்டங்க வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து செடிகள் நல்லாயிருக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த கொடி ஓடுற ப்ராப்ளம் யூரியானால் மட்டும்தான் வரும். அப்படி நீங்கள் நான் யூரியாவே வைக்கல ப்ரோ எனக்கு வந்திருக்கு அப்படின்னா ஒரு சில செடி இயற்கையாகவே அந்த துளிர்கள் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் எந்த வித பிரச்சனையும் இல்லை. யூரியா வச்சா அதிகப்படியான துளிர்கள் வரும். முடிந்த அளவுக்கு யூரியாவை நீங்கள் வந்து கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணுறதோட இல்லாமல் நிப்பாட்டிடுங்க. செடியினுடைய துளிர் உடனே வந்து மொட்டு வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். யூரியா வச்சிங்க அப்படின்னா அந்த துளிர்கள் வந்து நீள நீளமாக வர மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீளமாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மொட்டுகள் வந்து ஒரு சில மொட்டுகள் தான் வரும். ரொம்ப அதிகப்படியாக நம்மளுக்கு 4-5 மொட்டுகள், 6-9 மொட்டுகள் கண்டிப்பாக வைக்கவே வைக்காது. ஸோ அதனால் யூரியாவை வந்து குறைவான அளவு வச்சுக்கோங்க. மற்ற உரங்களை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். உங்களுக்கு ஏதாவது நல்ல இந்த கடலை புண்ணாக்கு கரைசல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு செடிகளுக்கு வந்து இது பண்ணி விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. செடிகளும் செம்மறையாக க்ரோத் ஆகும். நல்ல க்ரீன் கலரில் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும் செடிகள். ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், செடிகள் வேறு லெவலில் வரும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை சிஸ். நன்றி, வணக்கம்.